வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, நான் வந்து செடியை வந்து மேலே வந்து கிராப் கட்டிங் நான் பண்ணி விட்டுருந்தேன் சொன்ன பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி பூ வந்ததுங்க. போன வருஷம் நவம்பர் மாதம்லாம் எனக்கு இந்த மாதிரி பூ இருந்ததுங்க. இப்போ ஒரு 1 வீக்காக தான் பார்த்திங்கன்னா தொடர் மழை காரணமாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைலமில் இருக்குது. இது மழை வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எனக்கு பூ வந்ததுங்க. மழை ப்ளஸ் பனி, இது ரெண்டுமே வந்து நமக்கு கஷ்டம். அப்போ மழை அந்த பனிக்கு வந்து பூ வராதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பூ வரும். எந்த மாதிரி பூ வராது, நமக்கு இதில் பாதி வரும். அப்போ டிஃப்ரென்ஷியேட்டு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதை புரியும் போது என்ன வரும்னா, நமக்கு மழை விட்டு ஒரு வீக் ஒரு 10 டேஸ் நம்ம கேப் கிடச்சதுன்னா நம்ம இந்த மாதிரி பூ கொண்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம என்னென்ன வழிவகை பண்ணணும், என்ன மாதிரி மருந்து பண்ணணும், என்ன மாதிரி மருந்து தெளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு தெரியல, 11 மினிட் வீடியோஸை டார்கெட் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே நான் வந்து என்னோடய எல்லா மெடிசன் நான் வந்து சொல்ல முடியுமான்றது தெரியல. But I will try myself. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இந்த வீடியோ போகும், பட் நீங்கள் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா ஒரு 4 செட்டு வந்து ஒரு பேக்கேஜாக போட்டிருக்கேன். மேபி உங்களுக்கு புரிகிற மாதிரி கூட நான் சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். மன்னிக்கணும், புரிகிற மாதிரினா புரியாதுன்றது நான் சொல்ல வரல. என்ன I will try myself, என்னால் முடியுமா அப்படிங்கிறத நான் கேள்வி கேட்குறேன், சரிங்களா? சரி, இதில் நான் என்னென்ன செட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா, சில மருந்து போட்டிருக்கேன், சில மருந்து நான் போடலை. இதில் வந்து ஃபஸ்ட்டு செட் வந்து ரொனோஃபின், மார்க்கர், கல்டர், மெஸ்ஸி, ஃபிடா. இது அஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா கல்டர் விட்டு மீதி 4 வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து புழு பூச்சிக்கும், கல்டர் வந்து பூ வர்றதுக்கும். நீங்கள் கூட வந்து எம்என் மிக்சர், சல்ஃபர், விப்புல், இது 5 + 3 8 மருந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெனோஃபின் வந்து 10 ml, marker வந்து 20 ml, கல்டர் வந்து 10, மெஸ்ஸி வந்து 20, ஃபிடா வந்து 10. எம்என் மிக்சர் வந்து 50 கிராமு, சல்ஃபர் வந்து 50 கிராமு, விப்புல் வந்து தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைனா 25 கிராம் 25 ml போடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது செட்டு மவுண்டோ, எஸ்கராட்டே, ரொனோஃபின், எக்கலாஸ், நியோ பொட்டாஷ். ஓகேங்களா? நியோ பொட்டாஷ் வந்து எனக்கு தெரிஞ்ச 10 லிட்டருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பாக வந்து ஒரு 3 கிராம் 2 கிராம் போடுங்க. எக்கலாஸ் வந்து ஒரு 20 ml போடுங்க. ரொனோஃபின் 10 ml, எக்ஸ்கராட்டே 20 ml, மவுண்டோ நீங்கள் வந்து ஒரு 10 ml அல்லது ஒரு 8 ml போடுங்க. இதில் வந்து நீங்கள் போரான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் போடுங்க. எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா, இது ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இது வந்து தலைக்கு 10 லிட்டருக்கு 10 10 ml சேர்த்துக்குங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போரான், எஸ்கராட்டே, கிரேசியா, அக்டாரா இந்த 4 மருந்து. போரான் வந்து 50 கிராம் போடுங்க, எஸ்கராட்டே வந்து 20 ml, Gracia வந்து 10 இல்லை 8 ml போடுங்க, அக்டாரா வந்து ஒரு 20 ml போடுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபென்டா ப்ளஸ்ஸு பூ வர்றதுக்கு amino acid, fulvic acid mix பண்ணது. அதுக்கு அது மைக்ரோ நியூட்ரியன்ட் எம்என் மிக்சரு. இது மூணாவது செட்டு. நாலாவது செட்டு வந்து பார்த்திங்கன்னா பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா. இதில் பேந்தால், மார்க்கர் 20 ml போடுங்க 10 லிட்டருக்கு. ரெனோஃபின், ஃபிடா 10 ml போடுங்க 10 லிட்டருக்கு. எம்என் மிக்சர் வந்து 50 கிராம் போடுங்க. ஜிப்ராலிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ml போடுங்க. கல்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ml போடுங்க. இதுதான் அளவு. நண்பர்கள் நீங்கள் வந்து ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ரிப்பீட் பண்ணி ஸ்லோ மோஷனில் பார்த்துங்க. இது எல்லாமே நான் வந்து ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். சில ஃபோட்டோ இதில் இல்லைன்னா நீங்கள் இதில் இன்றைக்கி தேதியிலேருந்து ஒரு 10 டேஸ் பிஃபோர் நீங்கள் போனீங்கன்னா நான் சொன்ன எல்லா மருந்தும் வித் புகைப்படத்தோடு நான் வந்து என்னோடய வீடியோவில் இருக்குது. More than nearby 1000 videos என்னோடய சேனலில் இருக்குது. வரப்போகுது, ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போகிறேன். அதுக்கு நீங்கள் தேவையான எல்லாமே கிடைக்கும். உங்களால் எல்லாமே போய் சர்ச் பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த நவம்பர் மாதம் வீடியோ கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா I hope repeated many kind of chemical fertilizer நான் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். You will be very useful for that. Okay, இப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து பேசிக்காக நம்ம பார்த்துக்கலாம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து ஃபஸ்ட்டுலேருந்து அப்படியே போய்க்கிறேன். இந்த ரொனோஃபின்னு, மார்க்கரு, நான் கல்டரு, மெஸ்ஸி, ஃபிடா இது சொன்னேன் பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ரொனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான கெமிக்கல். அதில் பியரிபாரிக்ஸ் பண்ணு, டேனோஃபெத்ரின்னு, அதுக்கப்புறம் டேஃபெத்ரின் இது இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கரில் பீஃபெத்ரின் இருக்குது. அதுக்கப்புறம் கல்டூரில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பூ அதிகமாக வர்றதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கோலோ புட்டராக் அப்படின்ற ஒரு 21% சஸ்பென்ஷன் காங்கிரீட் அது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா growth, ஃப்ளோருக்கு production, regrowth, plant growth, plant regulator இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஃபண்டமெண்டலி வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா பண்ணி கொடுக்கும். நான் வந்து மாதத்தில் ஒரு முறை இல்லை 2 முறை தான் அதிகமாக போட்டிருப்பேன். நான் இதில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி பயன்படுத்தக்கூடாது. ஜிப்ராலிக்கும் கல்டரும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடாது, ஞாபகத்தில் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் கல்டர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மெஸ்ஸி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் ஒரு பூச்சி வகை தடுக்கிற ஒரு கெமிக்கல் மருந்து தான். அது வந்து எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டு, ரொம்ப சீப்பான மருந்து கூட. ஒரு லிட்டர் வந்து 450 கிராம் அந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்குங்க. அது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிது நமக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அதில் மெஸ்ஸியில் என்ன இருக்குன்னா அதில் வந்து 450 ரூபாய் லிட்டர் நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து ப்ரொஃபனோஃபாஸும் ஃபென் ப்ரொஃபோத்ரின் இது ரெண்டுமே அதிமுக்கியம் தேவை ஒரு பிளான்ட்டோட செடியை வந்து பூச்சிலேருந்து காப்பாற்றுறதுக்கு. ரொம்ப ரொம்ப ப்ரொஃபனோஃபாஸ்லாம் ரொம்ப தேவை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிடா. ஃபிடா உங்களுக்கு அனைவரும் தெரியும், ஃபெப்ரோனிலும் லாம்டாவும் அதில் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ எனர்ஜி. மவுண்டோ எனர்ஜியில் வந்து உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு மருந்து தான் அது. மவுண்டோ ஒடின்னு சொல்லுவாங்க அதை. அதில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மவுண்டோவில் வந்து மேஜராக வந்து பார்த்திங்கன்னா ஜிஜந்தா கம்பெனியில் தான் வருதுங்க அது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சக்கிங் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புழு, இந்த சாறு உறிஞ்சிற பூச்சி, அந்த மாதிரி இதில் நிறையா வகையான ஒரு மருந்து இது தேவை இருக்குது. அது விலை கொஞ்சம் கூடங்க, அதனால் வந்து ரொம்ப கம்மியாக பயன்படுத்துங்க. 10 லிட்டருக்கு ஒரு 10 mlக்கு மேலே பயன்படுத்தாதீங்க. அதுக்கு அடுத்தது வந்து எக்ஸ்கராட்டு. இப்போ எக்ஸ்கராட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து லாம்டா இருக்குது. லாம்டாவும் சைக்ளோத்ரின்னு, அதனால் வந்து ரெண்டும் ஜிஜந்தா கம்பெனியில் தான் வரும். அது எக்ஸலண்ட்டான ஒரு மருந்துங்க. ஏன்னா லாம்டா, சைபர்மெத்ரின்னு, அப்புறம் ரெனோஃபின்னு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப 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 முக்கியமான அதிமுக்கியமான குயினல் பாஸு, இதெல்லாம் ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு மருந்துங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் எக்லாஸு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரெனோஃபினுக்கு அப்புறம் ரெனோஃபின் சொல்லிட்டேன். ரெனோஃபினுக்கு அப்புறம் எக்லாஸு. எக்லாஸ் கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ஒரு மருந்து. அதில் தான் நான் குயினல் பாஸ் இருக்க சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான பூச்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா குயினல் பாஸு சிறந்த கம்பில் இருக்குது. Aphids, psyllids, caterpillar, leaf hoppers, mealy bugs, scale spider, இது எல்லாம் மைட்ஸு, ஒயிட் ஃப்ளை, இது எல்லாமே நமக்கு பயன்படுத்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. நியோ பொட்டாஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இது ஒரு கெமிக்கல் மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 கிராம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இல்லை ஒரு 28 28 கிராமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா வரக்கூடியது. இது வந்து ஒரு 10 லிட்டருக்கு வந்து ஒரு 4 ml இல்லை 5 ml போடுங்க, இல்லை ஒரு 10 ml போடுங்க அதிகபட்சமாக. இதெல்லாம் பூ அதிகமாக வர்றதுக்கு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா என் போரானும் எம்சி செட்டு எம்சி எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். போரான் 50 கிராம் போடுங்க, எம்சி செட்டும் எம்சி எக்ஸ்ட்ரா ரொம்ப கம்மியான அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான் வந்து மூணாவது செட்டு வந்து போரானு, எக்ஸ்கராட்டு, கிரேசியா, அக்டாரா. போரான் உங்களுக்கு அனைவரும் தெரியும். எக்ஸ்கராட்டு நான் சொல்லியிருந்தேன். இதில் வந்து ரெண்டு விதமான லாம்டாவும் சைக்ளாபத்திரின் இருக்குன்றது. கிரேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா புழு பூச்சி தாக்குதல் நடத்துறது இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. 10 ml மேலே போடாதீங்க, விலை ரொம்ப அதிகம் அது. அக்டாராவில் வந்து பார்த்திங்கன்னா தைமத்தேசியம் வந்து கெமிக்கல் இருக்குது. இதில் அதே மாதிரி தாங்க. அது சக்கிங்கு, சிவ்விங்கு, ஒயிட் ஃப்ளையு, கேட்டர்பில்லரு, த்ரிப்ஸு, மேலிபக்ஸு எல்லாமே. ஸோ தைமோதேசியம் நான் சொன்ன தைமோதேசியம், மார்க்கரு, அப்புறம் பேந்தாடிஸ், பேந்தாலு, அதுக்கப்புறம் சைபர்மெத்ரின்னு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்துங்க. அடுத்து நாலாவது வந்து பேந்தால், நான் இப்போ தான் சொன்னேன், அது வந்து நாலாவது பேந்தால், பேந்தாடிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மார்க்கர் இருக்குது. மார்க்கரில் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பிஃபித்ரின் இருக்குன்றதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொனோஃபின்னு, உங்களுக்கு ரொனோஃபின் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 3 கெமிக்கலு, பேரபாரிக்ஸு, டெனோஃபித்ரின்னு, டெஃபெத்ரோனு. அதுக்கப்புறம் ஃபிடா, ஃபிப்ரோனில், லாம்டா. இது கூட வந்து எம்என் மிக்சரும் ஜிப்ராலிக் ஆசிட் கல்டர் பயன்படுத்துங்க. சரிங்களா? இது வகையான மருந்துகள். இது அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட்டுக்கும் நம்ம தாவரத்துக்கும் தேவையானது. இதில் நான் நிறையா பார்த்திங்கன்னா எம்என் மிக்சர் வந்து நான் ரெகுலராக கொடுத்துருப்பேன். போரானு சல்ஃபர் ரெகுலராக கொடுத்துருப்பேன். விப்புல் கொடுத்துருப்பேன். இது பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த செட்டு முறையாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கூட பாருங்கள். மழை காலமாக இருந்தாலும் சரி தான், வெயில் காலமாக இருந்தாலும் சரி தான் வரும். கொஞ்சம் வெயில் காயணும், கண்டிப்பாக கொஞ்சம் வெயில் வேணும். அதனால் நீங்கள் பாருங்கள். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மார்க்கரு, பேந்தாலு, ரொனோஃபின்னு, ஃபிடா, இது ஒன்று, இந்த வகையான ஒரு மருந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போரானு, அக்டாரா, எஸ்கராட்டு, கிரேசியா, இது ஒரு செட்டு, ரெண்டாவது செட்டு. மூணாவது செட்டு நியோ பொட்டாசு, மவுண்டோ, எஸ்கராட்டு, ரெனோஃபின், எக்லாஸு, இது வந்து மூணாவது ஒரு செட்டு. நாலாவது செட்டாக நீங்கள் பார்க்க வேணும்னா ரொனோஃபின்னு, மார்க்கரு, கல்டரு, மெஸ்ஸி, ஃபிடா. இது கூட நீங்கள் சேர்க்குறதெல்லாம் ரெகுலராக நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது எம்என் மிக்சரு, சல்ஃபரு. இது நான் போட்டிருக்கேன் பாருங்கள், எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா. ரெகுலரானா ஒரு வாரத்துக்கு ஒன்று அப்படி பேட்ச் பேட்சாக போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு பேட்சுக்கு நான் எம்சி, இது வந்து எம்சி செட்டு ரெண்டாவது பேட்சுக்கு போட்டிருக்கேன் எம்சி செட்டு. அதுக்கு அடுத்தது வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணிருக்கேன், நீங்கள் டிவைட் பண்ணிங்க அதுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து விப்புலோட ஃபோட்டோ. இதுக்கு அடுத்தது நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் சல்ஃபரு. இது டாடா கம்பெனியில் கூட நல்லா பிராண்ட் இருக்குது, வருதுங்க, பார்த்துக்குங்க. இது ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர எம்என் மிக்சரு எக்ஸலண்ட்டாக இருக்குது. அடுத்தது போரானு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.